அது எந்த அளவுக்கு தெரியுங்கிறதுல டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஒருத்தர் கூடுதலாக தெரியும், ஒருத்தருக்கு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் குர்ஆன் ஓத தெரியும் இன்ஷா அல்லாஹ். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு ரூலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டரியை பார்ப்போம், அதனுடைய எக்ஸ்பிளனேஷனையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ நீங்கள் ரூல்ஸை வந்து இன்னும் பெட்டராக மட்டும் இல்லை, டீப்பராக விளங்கிக்குவீங்க இன்ஷா அல்லாஹ். முஸ்ஹப் எடுக்கும் போது, அதாவது குர்ஆனுடைய காப்பி எடுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்பலும் எதுக்காக கொண்டு வரப்பட்டது, ஏன் கொண்டு வரப்பட்டது, இது அவசியமானது அவசியமானது இல்லையா அப்படிங்கிறத விளங்கிக்குவீங்க. இந்த கோர்ஸ் முடிக்கும் போது நீங்கள் டீச்சராக ஒரு பக்கம் போவீங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதை விட முக்கியமாக நீங்கள் பெட்டர் ஸ்டூடெண்ட் ஆகியிருப்பீங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா நல்ல டீச்சருங்கிறது கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தார வரைக்கும் அவங்களுக்கு குர்ஆன் இறங்கிட்டே இருந்துச்சு இல்லையா? மௌத்தார வரைக்கும் அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நல்ல டீச்சருங்கிறது நான் 15 வருஷத்தில் எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இல்லை, நான் மௌத்தார வரைக்கும் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே மௌத்தார வரைக்கும் வஹியை ரிசீவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க, குர்ஆனை ரிசீவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ மௌத்தார வரைக்கும் அவங்களுமே லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் ரசூலுல்லாஹ் விட பெரிய ஆளுன்னு அர்த்தம். அப்படி யாரும் இருக்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இதில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க போகிறது என்ன அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் என்னென்ன கவர் பண்ணுறேன்றத ஒரு அவுட்லைன் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் விஷயம்,